வணக்கம். இந்த அறிகுறிகள் இருந்தால் உங்கள் வேண்டுதல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அர்த்தம். இது mahaperiyava கூறிய அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் இருந்தால் உங்கள் வேண்டுதல் உடனே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அர்த்தம். இந்த அறிகுறிகள் இல்லாவிட்டால் உங்கள் வேண்டுதல் தாமதமாகும் என்று அர்த்தம். இதை கூறியவர் mahaperiyava. முதல் அறிகுறியை பார்க்கலாம் வாங்க. சாமி கும்பிடும்போது உங்களையும் அறியாமல் கண்ணீர் வந்தால் உங்களின் வேண்டுதல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அர்த்தம். நீங்கள் அழுது முறையிடக்கூடாது. வீட்டிலோ கோவிலிலோ நீங்கள் நினைத்ததை வேண்டும் பொழுது தானாக கண்ணீர் வரும். இந்த அறிகுறி இருந்தால் உங்கள் வேண்டுதல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அறிகுறி என்கிறார் mahaperiyava. இரண்டாவது அறிகுறியை பார்க்கலாம் வாங்க. நீங்கள் உங்கள் வேண்டுதலை நினைத்து சாமி கும்பிடும்போது உங்களுக்கு ஏதாவது குழந்தை பீறிட்டு அழுவது போன்ற குரல் கேட்டால் உங்கள் வேண்டுதல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அர்த்தம். நீங்கள் வீட்டில் சாமி கும்பிடும்போது உங்கள் குழந்தை பீறிட்டு அழுதாலோ அல்லது கோயிலில் சாமி கும்பிடும்போது யாரென்று தெரியாத ஒரு குழந்தை பீறிட்டு அழும் சத்தம் உங்களுக்கு கேட்டாலோ உங்களின் வேண்டுதல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது விரைவில் நடந்தேறும். இந்த அறிகுறி இருந்தால் உங்கள் வேண்டுதல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அறிகுறி என்கிறார் mahaperiyava. அடுத்தது மூணாவது அறிகுறி என்னன்னு பார்த்தலாம் வாங்க. நீங்கள் உங்கள் வேண்டுதலை நினைத்து சாமி கும்பிடும்போது உங்களுக்கு பல்லி கத்தும் சத்தம் கேட்டால் உங்கள் வேண்டுதல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அர்த்தம். வீட்டில் விளக்கேற்றும் போது உங்களுக்கு பல்லி கத்தும் சத்தம் கேட்டால் நீங்கள் மனதில் நினைத்தது விரைவில் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறதை காட்டும் அறிகுறிதான் இது. நீங்கள் ஏதாவது வேண்டும் பொழுது வீட்டிலோ அல்லது கோவிலிலோ உங்களுக்கு பல்லியின் சத்தம் கேட்டால் உங்களின் வேண்டுதல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது விரைவில் நடந்தேறும். இந்த அறிகுறி இருந்தால் உங்கள் வேண்டுதல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று அர்த்தம். அடுத்து நாலாவது அறிகுறி என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. உங்கள் தேவைகளை நினைத்து சாமி கும்பிடும்போது அல்லது கும்பிட்டு முடித்தவுடன் நீங்கள் குரங்கை பார்த்தால் நிச்சயம் உங்கள் வேண்டுதல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அர்த்தம். வீட்டிலோ அல்லது கோயிலிலோ வேண்டி முடித்தவுடன் குரங்கை பார்ப்பது மிகவும் சிறப்பான விஷயம். நீங்கள் அப்படி குரங்கை பார்த்தால் அச்சு வெல்லம் வாங்கி அதற்கு கொடுக்கலாம். தினமும் இதை குரங்குக்கு உணவாக அளிப்பதும் மிகவும் சிறப்பு. உங்கள் வீட்டிற்கு குரங்கு வந்து நீங்கள் கொடுப்பதை சாப்பிடுவதும் மிகவும் சிறப்பு. நீங்கள் குரங்கை பார்க்க நேரிட்டால் உங்களின் வேண்டுதல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது விரைவில் நடந்தேறும். இந்த அறிகுறி இருந்தால் நீங்கள் உங்கள் வேண்டுதல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று கருதி கொள்ளலாம்.
ஐந்தாவது அறிகுறி என்னவென்று பார்க்கலாம் வாங்க. சுவாமி படத்துக்கு போடப்பட்டும் பூக்கள் பூஜையின் போது கீழே விழுந்தால் உங்கள் வேண்டுதல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கருதப்படுகிறது. வேண்டுதல் விரைவில் நடந்தேறும் என்றும் கருதப்படுகிறது. எனவே சுவாமி படத்திற்கு போடப்பட்ட பூக்கள் கீழே விழுந்தால் வருத்தப்பட தேவையில்லை, அதுவும் நல்லதற்கு தான். இந்த 5 அறிகுறிகளும் உங்களுக்கு தெரிஞ்சால் உங்கள் வேண்டுதல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்ற அர்த்தம் அப்படின்னு நம்ம பெரிய மகா பெரியவாவை சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.